Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல். பாட்டாளி மக்கள் கட்சியின் புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் பட்டானூர் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்நிலையில் பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய ராமதாஸ், முகுந்தனை மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் என அறிவித்தார். இதற்கு கட்சிக்கு வந்து நான்கு மாதங்களேயான முகுந்தனுக்கு பதவியா என மேடையிலேயே அன்புமணி ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவித்தார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத வகையில் திடீரென்று கோபமடைந்த ராமதாஸ், நான் சொல்பவர்கள்தான் கடைசியில் கட்சியில் இருக்க வேண்டும், இல்லை என்றால் கட்சியை விட்டு போங்க என ராமதாஸ் தெரிவித்தார். மேலும் இந்த கட்சி என்னால் உருவாக்கப்பட்டது, கட்சியை உருவாக்கியவன் நான், எனவே என் சொல்லிற்கு கட்டுப்பட்டு இருப்பவர்கள் இருக்கட்டும், இல்லை என்றால் கட்சியை விட்டு போகட்டும் என பேசியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் அன்புமணி ராமதாஸ் கோபத்தில் மைக்கை தூக்கி எறிந்தார். பின்பு சென்னை பனையூரில் உள் எனக்கு ஒரு அலுவலகம் வைத்துள்ளேன், அங்கே வந்து என்னை பார்க்கலாம் என கூறி அவரது செல்போன் எண்ணை மேடையிலேயே கூறினார். மேலும் இது பரபரப்பை ஏற்படுத்தியது. பொதுக்குழு மேடையில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக தொண்டர்கள் இரு குழுக்களாக பிரிந்து கோஷங்களை எழுப்பினர். மேலும் அன்புமணி ராமதாஸின் ஆதரவாளர்கள் ராமதாஸை செல்ல விடாமல் வாகனத்தை பத்து நிமிடம் மறித்ததால் மேலும் பரபரப்பு ஏற்பட்டது.
உதவியாக.
எனக்கா எனக்கெல்லாம் வேணாம்.
ஆமாம்,
இப்போ அவனுக்கு இப்போ தான் நாலு மாதம் வந்தான் கட்சியில், நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? இருக்குது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியாக பண்ணுங்க. இதான் நான் சொன்னேன், களத்தில் நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையாக வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்பில் போட்டு
நான் சொல்கிறது தான் நான் சொல்கிறது தான் கேட்கணும்.
ஏ நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்க,
யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும், புரியுதா?
எல்லாம் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
நான் பண்ணதை நான் பண்ணிட்டேன்.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
அது சரி, அது சரி.
என்ன சரின்னா சரி, போ போ. முகுந்தன் மீண்டும் சொல்கிறேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்தில் என்ன ஒன்று போடு, குடும்பத்தில் வச்சுக்கிட்டு அருமையாக
அவ்வளோ நன்றி. யார் சொல்றது?
நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த.
அதாவது சென்னையில் பனையூரில் எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்கே வந்து எல்லாம் என்னை பார்க்கலாம். பனையூரில், சென்னை பனையூரில் அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது, மூணாவது தெருவில் வச்சிருக்குது. ஃபோன் நம்பர் என்ன? Phone number
சொல்லுகிறேன், உங்களுக்கு மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் Mukundan Parasuraman Mukundan.
ஃபோன் நம்பர் என்ன? Four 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 six zero six zero six two eight. இது குறிச்சிக்கங்க. என்ன எங்கன்னா தொடர்பு தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாங்க.
தலைவர்களாக இன்னொரு அலுவலகம் திறந்துங்க, நடத்துங்க, நடத்துன்னு தானே சொல்கிறேன், நடத்துங்க.
நன்றி.
அவர் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு, முகுந்தன் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு. அதனால் இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா அவ்வளோதான், வேற என்ன சொல்ல முடியும்? முகுந்தன் தலைவர். நான் நான் சொல்கிறது தான் கேட்கணும். நான் ஆரம்பித்த கட்சி, நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாராக இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம். நன்றி. யாரோ சொல்றது.
நிறைவாக கூட்டம் நிறைவு பெறுகிறது.